அவங்கள இருந்து ஃபுல்லாக தூப்பான்.
மணிபாரதி, நம்ம யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சொல்லுப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஏய்.
லாக் பண்ணுதாங்கண்ணே.
யாரும் இல்லை, யார் இருக்கா? எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அண்ணன் இல்லை.
இது வேணுமா அது வேணுமா அப்படின்னு.
சரி ரைட், அப்போ நாளைக்கு வாரேன்.
டெய்லி காலையிலையும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சித்தர் தேரை சித்தர் இருந்த இடம். இப்போ எங்களுக்கு மூச்சு மூச்சு நிலைக்கிறதுனால வீடியோ அங்கே போக முடியாது.
ஏன்னா வலி கொடுக்கல, ஏன்னா வழி தரல.
ஆ வழி கீழே ஓடி போகணும். அந்த இருக்கு பாருங்க தேரை சித்தர்.
சரிங்களா?
உங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தால் இருங்க, நானே கூப்பிட்டு போகிறேன். வியூவர்ஸ்லாம் பார்ப்பாங்க.
இதுதான் தவக்கலை டைலாக் மறுபடியும் சொல்லிடுங்க.
இதான் தேரை சித்தர் இருந்த இடம், வாங்க பார்க்கலாம்.
ஆமாம் மச்சான், நீங்கள் டெய்லி கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்களா? என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ ஒரு காரணம்,
அதுவும் தோரணமலைக்கே வந்துட்டு இருக்கீங்களே,
தோரணமலை பக்கத்தில் எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, அதனால வந்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன வேண்டுதலாக இருக்கும்? அந்த வேண்டுதல் சொன்னால் எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
சொன்னோன்னா வீடியோ பார்க்குறவங்க செருப்பு கழட்டி அடிப்பாங்கல்ல.
சரி பரவாயில்ல, வீடியோ ஸ்டாப் பண்ணி வைங்க உங்கள் கருத்துக்களை.
கருத்துக்கள் மக்களே சொல்லுவாங்க என்னவா இருக்குன்னுட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில இடத்த காமிக்கக்கூடாது, அதனால் அதெல்லாம் நாங்கள் உங்ககிட்ட காட்டலை. அந்த கோயிலோட புண்ணியம் அது எப்படி சொல்லுவாங்களே அது பேரும், அதனால் அதெல்லாம் காட்டலை. தோரணமலைக்கு வாங்க, உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். அப்படி உனக்கு என்னடா வேண்டுதல் நிறைவேறுக்குன்னு என்ன நீங்கள் கேட்கலாம். கோயிலுக்கே வராமல் இருந்த என்னையும் கோயிலுக்கு வர வச்சது அந்த வேண்டுதல் தான். என்ன?
ஐயோ.
கோயிலுக்கே வராமல் இருந்தேன், அதுவும் குறிப்பாக தோரணமலைக்கு வரேன் அப்படின்னா அதுவும் ஒரு அழகான பூமி, சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன் டைம் நீங்கள் வந்தீங்கன்னா அவரே உங்களை கூடுவார். அந்த கொடுப்பனை எல்லாத்துக்கும் கிடைக்காது. நான் வந்து டெய்லி எப்படியும் வாரத்துக்கு 2 வாட்டி வருவேன். அப்போ வேலைக்கே போக முடியலடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 8 மாதமாக வேலைக்கே போகல, 8-9 மாதமாக. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
அனு.
மறுநாள் நம்ம வீட்டில் விளாட்டு விழா, பிள்ளைகள் எல்லாம் இருக்கு.
கோயில் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. அப்படியே தூக்கி அப்படியே போடுவேன். விருப்பம் இருக்கவங்க பாருங்கள்.
யூடியூப் சேனலில் அப்படி போட்டால் தான்.
ஆ.
யூடியூப் சேனலில் அப்படி எடிட்.